அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வின்எக்ஸ் கிளாஸ் அகாடமிலேருந்து கீர்த்தனா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா group four Tamil new syllabus தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் யூனிட் டூவில் என்னென்ன இருக்குது அதான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா எதிர்சொல் வந்து பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஓர் எழுத்து ஒரு மொழியும் பார்த்துட்டோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பர் ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள், அதுக்கப்புறமா வந்து ஒரு சொல்லுக்கு இணையான வேறு சொல், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியம். அப்போ வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து புக்கு ஃபுல்லாக என்னென்ன வந்து பார்த்தோம்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இருக்குது, அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஓல்டு புக்லேயே வந்து சில இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க, அது கூட நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அப்போ இது யூனிட் டூவில் இருக்கக்கூடிய தேர்டு வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொருட்பன்மொழி அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா ஒரு பொருள் சொல்லும், ஓகேங்களா? ஒரு பொருள் தான் தரும். ஆனால் அதுக்கான மொழி அப்படின்னாலே என்னது சொல், நிறைய சொற்கள் வந்து ஒரே அதாவது ஒரே லைன்ல இருந்துச்சு அப்படின்னா வந்து அது ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ இது வந்து நம்ம ஓல்டு டென்த்து புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா உயர்ந்தோங்கி. அப்போ உயர்ந்தோங்கி அப்படின்னு நம்ம படித்தோம் அப்படின்னா தனித்தனியாக படித்தோம் அப்படின்னா உயர்ந்து அதுக்கப்புறமா ஓங்கி. அப்போ உயர்ந்து அப்படின்னா என்ன மீனிங்? உயர்ந்து இருக்கணும் அப்படின்னு மீனிங். ஓங்கி அப்படின்னாலும் என்ன மீனிங் தான்? உயர்ந்து இருக்கணும். அப்போ இந்த உயர்ந்த அப்படின்ற பொருள் தான் வந்து உயர்ந்தோங்கி வந்து வருது, ஓகேங்களா? அப்போ உயர்ந்து ஓங்கி ரெண்டுமே என்ன பொருள் தான் தருது நம்மளுக்கு? ஒரு பொருள் தான் தருது. அப்போ ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள் தான் வந்து ஒரு பொருட்பன்மொழி. நெக்ஸ்ட் நடு மையம், ஓகேங்களா? நடு மையம் அப்படின்னா என்னது? நடுப்பகுதி. மையம்னாலும் நடுப்பகுதி. அப்ப நடு மையம் அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தோம்னா நடுப்பகுதியை தான் குறிக்குது. அப்ப இதுவும் வந்து ஒரு பொருட்பன்மொழி. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து மீ மிசை அப்படின்னா என்ன? மீ அப்படின்னா வந்து பார்த்தோம்னா மேலே, ஓகேங்களா? இதுக்கான ஆப்போசிட்டோட நம்மளுக்கு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அதாவது மீக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா வந்து கீழ் அப்படின்னா வந்து அதுக்கான மீனிங். அப்போ மீ அப்படின்னா வந்து மேல் பகுதிங்களா, மிசை அப்படின்னாலும் மேற்பகுதி. அப்போ இது ரெண்டும் வந்து பார்த்தோம்னா என்ன சொல்லுது? ஒரே பொருள் தான் நம்மளுக்கு தருது. அப்போ ஒரு பொருள் தரக்கூடிய பன்மொழி சொற்கள் வந்து மூன்று பார்த்தோம். உயர்ந்தோங்கி, நடுப்பகுதி, அதுக்கப்புறம் நடு மையம், மீமிசை, ஓகேங்களா? இப்போ எந்த என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுக்கு என்னென்ன பொருள், நிறைய பொருள் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா எடுத்துக்காட்டுக்கு ஆறு எடுத்துக்கலாம். அப்போ ஆறு அப்படின்னா வந்து என்னது சொல்லலாம்? வழி அப்படின்லாம், அதே மாதிரி நதி அப்படின்லாம், எண். அப்போ இது மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான், அதுக்கான பல மீனிங் வந்து இதில் பார்க்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது சொற்கள் இருக்குது. இந்த நைன் வேர்ட்ஸுமே வந்து பார்த்தோம்னா ஒரு சொல்லு, ஆனால் பல மீனிங் வந்து அது கொடுக்கும். இப்போ வந்து ஆறு அப்படின்னு எடுத்துக்கோங்களாங்களே, ஆற்றுன்னு அதாவது பழமொழி நானூறில் வந்து ஆறு வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த பழமொழி நானூறில் குறிக்கக்கூடிய ஆறு வந்து வழியை குறிக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஆறை நம்ம என்ன சொல்லலாம், நதியும் வந்து ஆறுன்னு சொல்லலாங்களா, நீர்நிலை பகுதி. அப்போ நதியும் வந்து ஆறுன்னு சொல்லலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு எண்ணையும் நம்ம என்ன சொல்லலாம், ஆறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ ஆறுக்கான பொருள்கள் என்ன அப்படின்னா ஒரு ஒரு வார்த்தையில ஒரு அதாவது எங்கே போடுறோமோ அதுக்கு வந்து ஒன்று ஒன்று வரும். அதாவது வழி அப்படின்னு நம்ம சொல்லலாம், நதி அப்படின்லாம். ஏன் அப்போ மூணு மீனிங் இருக்கு. நெக்ஸ்ட் திங்கள். திங்கள் அப்படின்னா வந்து என்னது, மாதத்தை தான் வந்து திங்கள் குறிக்கும். ஒரு மாதம், ஒரு திங்கள் அப்படின்னா ஒரு மாதம். அப்ப திங்கள்னா மாதம். அதே மாதிரி திங்களை வந்து என்ன சொல்லுன்னா சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தோம்னா திங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப சிலப்பதிகாரத்துல வந்து பார்த்தோம்னா இளங்கோவடிகள் வந்து ஆஹ் சந்திரனை வந்து திங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அது மாதிரி சின் சந்திரனை நம்ம திங்கள்னு சொல்லலாம். கதிரவனை வந்து நம்ம ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்ப ஞாயிறு அப்படின்னா வந்து கதிரவன் சொல்லலாம். திங்கள் அப்படின்னா சந்திரன். அப்போ ஆறு அப்படின்னா வழி, நதி, எண். திங்கள் அப்படின்னா ஒரு மாதத்தை குறிக்கும். அதே மாதிரி சந்திரனை குறிக்கும். ஞாயிறு அப்படின்னா வந்து என்ன குறிக்கும், அது ஞாயிறு வந்து பார்த்தோம்னா கதிரவனை குறிக்கக்கூடிய சொல். நெக்ஸ்ட் மாலை. மாலையை வந்து நம்ம ரெண்டா சொல்லலாம். ஒன்று வந்து பூ மாலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்களா, பூக்களுடைய மாலையை வந்து மாலை அப்படின்லாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒரு நாளோட ஒரு பொழுது, அதாவது சாயங்காலம். சாயங்காலம் வந்து பார்த்தோம்னா வந்து என்ன சொல்லலாம், அதுவும் வந்து ஒரு மாலை தான். அப்போ மாலை இல்லைன்னா சாயங்காலம் ரெண்டுமே வந்து என்ன சொல்லுது, மாலை வந்து ரெண்டு பொருள் இருக்கு மாலைக்கு. நெக்ஸ்ட் நகை. நகை என்ன சொல்லலாம், புன்னகை. சிரிப்பை வந்து நம்ம என்ன சொல்லலாம், புன்னகைன்னு சொல்லலாங்களா. அது மட்டும் இல்லாம இன்னொரு நகை, அதாவது ஆபரணங்கள் எல்லாத்தையும் நம்ம நகைன்னு தான் சொல்லுவோம். அப்ப நகைக்கு ரெண்டு வா ரெண்டு மீனிங் இருக்கு. ஒன்று புன்னகை, இன்னொன்று ஆபரணம். அடுத்து மெய். மெய் அப்படின்னாலும் இரண்டு பொருள். என்ன அப்படின்னா வந்து ஒன்று வந்து உண்மை. மெய் அப்படின்னா உண்மை, உண்மை. அதே மாதிரி உடல், மெய்னா உடலையும் வந்து குறிக்கும். நெக்ஸ்ட் வந்து திரை. ஓகேங்களா? திரை அப்படின்னா வந்து இப்போ வந்து திரை சீலை அப்படின்னா இப்போ ஒரு திரையரங்குல இருக்கு. அந்த காலத்துல திரையரங்குனா வந்து சி ஒரு மறைச்சு வச்சிருப்பாங்களா, அப்போ ஒரு ஏதாவது ஒரு பொ துணி போட்டு மறைச்சு வச்சிருப்பாங்க. அதுதான் நம்ம திரை சீலை அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து திரைப்படம். நம்ம பார்க்கக்கூடிய பட படத்தை என்ன சொல்லுவோம், திரைப்படம் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்ப ரெண்டு திரை இருக்கு. நெக்ஸ்ட் கலிங்கம். கலிங்கம் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு ஆடை தான் வந்து கலிங்கம். அது மட்டும் இல்லாம கலிங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹிஸ்ட்ரியிலலாம் படிப்போம். அப்ப கலிங்க நாட்டு மன்னர் வந்து கலிங்க நாட்டு மன்னர் வந்து இங்கே வந்து என்ன பண்ணாரு, படையெடுத்துன்னு வந்தாரு காரவேலர் அப்படின்லாம் படிப்போம். அப்போ கலிங்க நாடு அப்படின்னா வந்து ஒடிசாவோட சரித்திர கால பெயர் தான் வந்து கலிங்கம். அப்போ கலிங்கத்துக்கு ரெண்டு பொருள் என்ன அப்படின்னா ஒன்று வந்து ஆடை, இன்னொன்று வந்து ஒடிசாவோட சரித்திர கால பெயர் தான் வந்து கலிங்கம். நெக்ஸ்ட்டு வந்து கவி. கவியை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா கவிஞர் அப்படின்லாம். அப்போ கவி அப்படின்னா வந்து கவிஞர். அது மட்டும் இல்லாமல் பாடல், ஓகேங்களா, பாடல் இதுவும் வந்து கவியோட மீனிங் தான். நெக்ஸ்ட்டு வந்து கலை. ஒரு கலை இருக்குது அப்படின்னா வந்து திறமை, ஓகேங்களா, திறமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். திறமையை தான் நம்ம கலைன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து கலைதல் அப்படின்னா அழித்தல், ஓகேங்களா, கலைதல், இந்த விஷயத்த வந்து கலைதல் அப்படின்னா வந்து அதுவும் வந்து கலையெல்லாம் வந்து சார்ந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா என்ன பார்க்க போறோம்னா இது இப் இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொருட் பன்மொழி பார்த்தோங்களா. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சொல் அதை குறிக்கக்கூடிய பல மீனிங், ஓகேங்களா, ஒரு சொல் இருக்கு அதை சொல்லக்கூடிய பல வார்த்தைகள் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு சொல்லை வந்து நம்ம வேற என்னென்ன சொற்கள் வச்சு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது அரசன் அப்படின்னா வந்து கொற்றவன், வேந்தன் அப்படின்லாம் வந்து சொல்லாங்களா. அப்போ அரசனை குறிக்கக்கூடிய வேற சொற்கள் என்னென்ன, ஓவியத்தை குறிக்கக்கூடிய வேற சொற்கள், ஓவியம் வரைபட குறிக்கக்கூடிய வேற சொற்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு செவன்த்து நியூ புக்கில் வந்து இருக்குது. செவன்த்து நியூ புக்கில் வந்து பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க ஓவியம், ஓவியம் வரைபவர், ஓவியக்கூடம். அதே மாதிரி செவன்த் ஓல்டு புக்லேயும் இது இருக்குது. அதனால இந்த ஓவியம், இந்த ஓவியக்கூடம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உலகம்லாம் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டு வரோம். இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் வந்து இருக்குது. அப்போ என்னென்ன வந்து ஒரு வார்த்தை வந்து குறிக்கக்கூடிய பல சொற்கள் என்னன்னு பார்க்கலாம். அப்போ ஓவியம் வந்து நம்ம என்ன மாதிரி சொல்லலாம் அப்படின்னா ஓவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ ஓவு, ஓவியம், ஓவம், அப்புறமா சித்திரம், படம், பாடம், வட்டிகை, செய்தி. அப்போ இது எல்லாத்தையும் சொல்றது என்னது, ஓவியத்தை தான் வந்து இது எல்லாமே வந்து குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஓவியம் வரைபவர். அப்போ ஓவியம் வரைபவரை நம்ம என்னென்ன சொல்லி என்னென்ன இதுல வந்து குறிக்க சொல்லலாம் அப்படின்னா ஓவியம் வரைபவரை வந்து ஓவிய புலவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா. ஓ புலவர் அப்படின்னா வந்து ஒரு பொருளை வந்து கை தேன் தேர்ந்தவர் தான் வந்து புலவர். அப்போ ஓவியத்துல வந்து புலவர் அப்படின்னா ஓவியத்துல கை தேர்ந்தவர் தான் ஓவிய புலவர். நெக்ஸ்ட் சித்திரக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். வித்தகர், ஓகேங்களா. வித்தகர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். வித்தகர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏ ஓவியம் வரைபவர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இசை கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அப்ப ஓவியம் வரைபவரைனா நம்ம வித்தகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து கிழவி வல்லோன், அவரையும் வந்து நம்ம ஓவியம் வரைபவருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை தான். நெக்ஸ்ட் ஓவமாக்கல், கண்ணுள் வினைஞர், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இது எல்லாம் இந்த கண்ணுள் கண்ணுள் வினைஞர். அப்போ இது எல்லாமே வந்து ஓவியம் வரைபவரை சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். அடுத்து வந்து ஓவியக்கூடம் பார்க்கலாம். அப்போ ஓவியக்கூடத்தை வந்து நம்ம என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா எழுத்து நிலை மண்டபம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது. எழுத்து நிலை மண்டபம் அப்படின்னு கொடுத்தா நம்ம ஓவியக்கூடம் இருக்காது. எழுத்து நிலை மண்டபம் அப்படின்னா ஓலைச்சுவடிகள், கவிஞர்கள் எழு எழுதக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே வந்து ஓவியக்கூடம் இருக்காது அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஓவியக்கூடத்துக்கு நம்ம எழுத்து நிலை மண்டபம் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா சித்திர அம்பலம். ஓகேங்களா? சித்திர அம்பலம்னாலும் ஓவியக்கூடம் தான். நெக்ஸ்ட் சித்திரக்கூடம், சித்திர மண்டபம், சித்திர சபை, சித்திர மாடம், எழுது எழில் மண் அம்பலம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஓவியக்கூடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அடுத்து வந்து உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் என்ன அப்படின்னா வையம், நிலம். ஓகேங்களா? நிலப்பகுதி, அதுவும் வந்து உலகத்தை தான் வந்து குறிக்கும். நெக்ஸ்ட் வந்து ஞாலம், இது எல்லாம் உலகத்தை குறிக்கும். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து மேகத்தை வந்து குறிக்கக்கூடிய வேறு வார்த்தைகள். ஓகேங்களா? மேகத்தை குறிக்கக்கூடிய வேறு வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னா முகில். ஓகேங்களா? முகில்னா மேகம். அதே மாதிரி கொண்டல் அப்படின்னாலும் மேகத்தை தான் வந்து குறிக்குது. நெக்ஸ்ட் வந்து மஞ்சு, அதுவும் வந்து மேகத்தை குறிக்கும். அப்ப உலகத்தை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்ன அப்படின்னா வையம், நிலம், ஞாலம். மேகம் அப்படின்னா முகில், கொண்டல், மஞ்சு. அரசன் அப்படின்னா வந்து வேந்தன் அப்படின்னா இல்லை கொற்றவன். அப்போ அரசனை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் வேந்தன், கொற்றவன். நெக்ஸ்ட் வந்து நம்ம நம்ம செவன்த் நியூ புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வந்து ஏய் அப்படின்ற வார்த்தையோட பொருள்லாம் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஏய் அப்படின்னா வந்து என்னோட கூடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இல்லைன்னா பொருந்து, இல்லைன்னா சேர், இது எல்லாத்துமே வந்து ஏய் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு நெல் அப்படின்னா வந்து சொல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நம்ம மே மந்த் வந்து பார்த்தோம்னா நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஸ்டின். அப்போது சொல்லுக்கு இன்னொரு வார்த்தை கேட்டாங்க. சொல்லுக்கு இன்னொரு வார்த்தை என்னது? நெல்லுனாலும் சொல்லுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தோம்னா இது நம்ம எதிர்பார்க்க மாட்டோம், நெல் அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நெல் அப்படின்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா சொல்லுன்ற மீனிங். அதே மாதிரி காட்டு பசுக்கு வந்து ஆமா, ஓகேங்களா, அதுன்ற மீனிங். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சொல் பல பொருட்கள். ஓகேங்களா? ஒரு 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 இடத்துல வந்து போடும் போது என்ன வரும்? வேற வேற பொருள் தரக்கூடிய சொல் என்னன்னு பார்க்கலாம். அப்போ கடின்ற ஒரு சொல், உரிச்சொற்றொடர், உரி சொல் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மீனிங் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து கடி மலர் அப்படின்னு எடுத்துக்கலாம். கடி மலர் அப்படின்னா மனம் மிக்க மலர், மனம் ஸ்மெல், நல்லா மனம் மிக்க ஒரு நல்ல மனம் வரக்கூடிய மலர் வந்து கடி மலர். இதுவே கடி நகர் அப்படின்னா என்ன நகர்? காவல் மிக்க நகர். அப்ப காவல், இங்க இருக்கக்கூடிய கடிக்குன்னா மீனிங் காவல். அப்ப காவல் மிக்க நகர்.
நெக்ஸ்ட்டு கடி விடுடும் அப்படின்னா விரைவாக விடுவோம் அப்படின்ற அர்த்தம். கடி நுனி அப்படின்னா கூர்மையான நுனி, அதுதான் வந்து கடி நுனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சொல் ஒரு சொல்ல ஆனால் பல பொருட்கள் இருக்குது ஒரு ஒரு இடத்துல. இப்போ இங்கே கடி மலர் அப்படின்னா கடி அப்படின்னா மனம் அர்த்தம், இங்கே கடி அப்படின்னா காவல், இங்கே இருக்கக்கூடிய கடி அப்படின்னா விரைவாக அப்படின்னு அர்த்தம், இன்னொரு கடி கூர்மையா. அப்போ ஒரே சொல் தான், ஒரு ஒரு இடத்துல என்ன நம்மளுக்கு பொருள் தருது, வே வெவ்வேறு பொருளாக தரக்கூடியதாக இருக்குது. அடுத்து வந்து பல சொல்லு ஆனால் ஒரே பொருள் தான். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு சொல் பல பொருள் பார்த்தோம். இப்போ வந்து பல சொற்கள் இருக்குது, நிறைய சொல் இருக்குப்பா, ஆனால் அதுக்கு மீனிங்லாம் என்னது, ஒரே மீனிங் தான். இப்போ தவ, நனி, உரு இதுக்கு எல்லாத்துக்குமே மீனிங் என்னது, மிகுதின்னு தான் அதுக்கான மீனிங். அப்போ இது ரெண்டும் வந்து பார்த்தோம்னா வந்து முக்கியம். ஒரு சொல் ஆனால் பல பொருள், இது வந்து பல சொல் ஆனால் ஒரு பொருளை வந்து குறிக்கும். ஓகேங்களா? இது வந்து கேட்பாங்க, தவ, நனி, உரு இதுக்கெல்லாம் மீனிங் என்ன கேட்டாங்கன்னா மிகுதி தான் வந்து இதுக்கான மீனிங். நெக்ஸ்ட்டு வந்து செழுமை அப்படின்ற சொல்ல வந்து நம்ம எந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னா என்னென்ன மீனிங்கில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா செழுமை அப்படின்னா செழிப்பாக இருக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி செழித்தா இருக்கிறது, செழிக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா விழுப்பம் அப்படின்னா வந்து வி விழுப்பம், நெக்ஸ்ட்டு விழுமுடல், விழுமிய அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு வார்த்தை வெவ்வேறு பொருளாக வந்து நம்ம குறிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா வந்து நம்மளுக்கு மொழி திறன் பயிற்சியில் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அஞ்சு வார்த்தைகள் கொடுத்துட்டு உரிய பொருளை வந்து தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து செலக்ட் பண்ணலாங்களா? ஓகே, இதுக்கு வந்து கொண்டல் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்களா, இதுக்கு வேகம், தா தாகம், மேகம் அப்படின்னு கேட்குறாங்க. கொண்டல் அப்படின்னாலே ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்தோம், மேகம் தான் வந்து கொண்டல் அப்படின்னு பார்த்தோங்களா. அதே மாதிரி மேகம் வந்து கொண்டல், முகில்னாலும் மேகம் தான், மஞ்சுனாலும் மேகம் தான். அப்போ மேகம் கொண்டல் அப்படின்னா என்ன மீனிங், அதுக்கு மேகம் அப்படின்றது மீனிங். நெக்ஸ்ட் வந்து அகுலம் அப்படின்னா வந்து வருத்தம் அப்படின்னு அர்த்தம். அப்புறமா தாமம் அப்படின்னா வந்து இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா மாலையை தான் வந்து நம்ம தாமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து புரிசை. ஓகேங்களா? புரிசை அப்படின்னா வந்து மடில் தான் வந்து புரிசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ புரிசைக்கான கரெக்டான மீனிங் என்ன அப்படின்னா மடி மடில். நெக்ஸ்ட்டு மல்லல் அப்படின்னா வளம், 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 வளமை. ஓகேங்களா? வளமையாக இருக்கணும் அப்படின்றது தான் மீனிங். அப்போ மல்லல் அப்படின்னா வளம்னு அர்த்தம். அப்போ கொண்டல் அப்படின்னா வந்து மேகம் அப்படின்னு அர்த்தம். அகுலம் அப்படின்னா வந்து சோ வருத்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தாமம் அப்படின்னா மாலை தான் வந்து சொல்லுவோம். புரிசை அப்படின்னா மடில், மல்லல் அப்படின்னா வளம். இதோட என்ன கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதாவது ஒரு ப ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள் இல்லைனா இல்லைனா வந்து பல சொற்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரே பொருள். இப்போ வந்து உரு, தவ, நனி எல்லாம் வந்து என்ன சொல்லுது? ஒரே பொருள் தான் தருது, அதாவது மிகுதி அப்படின்னு சொல்லுது. நெக்ஸ்ட் ஒரு சொல்லுக்கு இணையான வேறு சொல், அதாவது மேகம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்? முகில் அப்படின்னு சொல்லலாம், கொண்டல் அப்படின்லாம், மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த வீடியோவில் வந்து யூனிட் டூவில் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் டாபிக் வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.